Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள். இயேசு அழகாக இந்த வார்த்தைகளை கூறுகிறார். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, கல்லறைகளை போய் பார்க்கும் பொழுது அழகாக, ஏன் நேர்த்தியாக அதை வெள்ளை எடுத்து அழகுபடுத்தி வைத்திருப்பார்கள். ஆனால் உள்ளேயோ அழுக்கும் எலும்புகளும் இதோ நாற்றமும் அடிக்கக்கூடிய ஒரு நிலைதான். மறைநூல் அறிஞர்களே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு. மீண்டுமாக இந்த வார்த்தைகளை கூறுகிறார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கக்கூடாது நாம். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, அன்பு, சமாதானம் அருளப்பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய அன்பையும் சிநேகத்தையும் பிறரிடம் வெளிப்படுத்த வேண்டும். இருமனத்தோரே, அது அழிவுக்கு உங்களை உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறது. இருமனம் இல்லாமல் கள்ளம் கபடமற்ற மக்களாக, மனிதர்களாக நாம் ஆண்டவருடைய பாதத்திலே வாழுவோம். ஆண்டவர் நம்மளுக்கு அருளையும் மீட்பையும் ஆசீர்வாதத்தையும் அளிப்பார். ஆமேன்.